அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Vivasayam athisayam. சின்ன வயசுலேயும் சரி, இப்போவும் கூட சரி, எருக்கஞ்செடியுடைய பூக்களுடைய மொட்டுகளை பார்த்தா நம்ம கண்டிப்பாக இப்படி உடைச்சி விளையாடி இருப்போம். இது மறக்க முடியாத அனுபவங்கள். கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அனுபவம் இருந்திருக்கும். ஆனால் பல நேரத்தில் நம்ம இந்த எருக்கஞ்செடியை ஒரு விஷச்செடி மாதிரி நினச்சி கடந்து போயிருப்போம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த விஷச்செடி நம்ம நினச்சிட்டு இருக்க இந்த செடியிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது நம்ம அன்றாட தேவைக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், இந்த எருக்கஞ்செடியை நாம் உட்கொண்டு நம்ம மருந்தாக பயன்படுத்தவே கூடாது. இதை சில சித்த மருத்துவத்தில் மாத்திரைகள், சளி இருமலுக்கான மாத்திரைகள் தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. அது மருத்துவர்களுக்கு தான் தெரியும். சாதாரணமாக நம்ம இதை உட்கொள்ளக்கூடாது. வெளிப்புறத்தில் வந்து இதை பயன்படுத்துறதுனால நிறைய மருத்துவ நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமாக நம்ம ரோட்டில் பார்க்கும்போது எருக்கஞ்செடியை வந்து நீல நிறத்தில் பூத்திருக்கிற பூக்களுடைய எருக்கஞ்செடியை நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இரண்டு வகையான எருக்கஞ்செடி இருக்குது. ஒன்று வெள்ளை எருக்கன், இன்னொன்று இந்த நீல நிறத்தில் இருக்கிறது. நீல நிறம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆங்கிலத்தில் பர்பிள் நிலம் அப்படின்னு கூட நம்ம நிறம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிறத்தினுடைய பூக்களை அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் வெள்ளை எருக்கம்மை வந்து அதிகமாக பார்க்க முடியாது. இது பரவலாக ஒரு சில இடங்களில் தான் காணப்படும். இந்த எருக்கஞ்செடியுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தன்மையை நான் சொல்கிறேன். இது தண்ணியே இல்லாமல் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கும் அதிகமாக உயிர் வாழக்கூடியது. தண்ணியே அதற்கு தேவையில்லை இந்த செடிக்கு. சாதாரணமாகவே எல்லா இடங்கள்லையும், குப்பை மேடுகள்லையும் சரி, சாதாரண இடங்கள்லையும் சரி, தாராளமாக வளரக்கூடிய ஒரு நல்ல ஒரு தாவரம். நீர் அதிகமாக தேவைப்படாத ஒரு பாலைவன தாவரம்னு கூட இதை சொல்லலாம். இந்த எருக்கஞ்செடியில் வெள்ளை எருக்கன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து நிறைய மருத்துவ பயன்பாடுகள் கொண்டு இருக்குது. நல்ல நீல எருக்கஞ்செடியை விட இந்த வெள்ளை எருக்கஞ்செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை வந்து நிறைய மருத்துவத்துக்காக சித்த மருத்துவத்திலையும் சரி, நாட்டு மருத்துவத்திலையும் நிறையவே இதை பயன்படுத்தியிருக்காங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி நடக்கும்போது முள் குத்திரும், காலில் முள் ஏறிடும். இந்த முள் குத்தின இடத்துல இந்த எருக்கஞ்செடியை உடைக்கும் போது அதில் பால் வரும். அந்த பாலை இந்த முள் குத்தின இடத்துல நம்ம போடும்போது அதனுடைய உள்ளே இருக்கிற முள் வெளியே வந்துடும். சலம் வைக்காமல் நீர் வைக்காமல் இது பாதுகாத்துக்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எருக்கஞ்செடியில் அதை எரிக்கும்போது, அதை நம்ம தீயிட்டு எரிக்கும்போது அதில் வர்ற புகையை நம்ம சுவாசிக்கிறதுனால ஆஸ்துமா, சளி போன்ற பிரச்சனைகள் வந்து குணமாகும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எலி கடித்த இடத்துல, அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷ ஜந்துக்கள் கடித்த இடத்துல நம்ம இந்த எருக்கஞ்செடியுடைய பாலை தடவுறதுனால விஷமுறிவு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிக்கு வந்து ஒரு மிக சிறந்த மருந்தாக வந்து இந்த எருக்கஞ்செடி இருக்குது. இதை வந்து கிராமப்புறங்களில் வரிசையாக பயன்படுத்தியிருக்காங்க இந்த எருக்கஞ்செடியை. அதாவது இதோடைய இலைகளை பறித்து அதை நல்லா காய்த்து அதை நீர் விட்டு நல்லா கொதிக்க வைத்து அந்த இலைகளை எடுத்து ஒரு துணியில் கட்டி மூட்டு பகுதியில் வந்து கட்டிட்டு வரும்போது வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி வந்து ஈஸியாக வந்து குணமாகும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க இந்த எருக்கஞ்செடியில். இந்த வெள்ளை எருக்கஞ்செடியை வந்து அதிகமாக வந்து மருத்துவத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பூஜை காரியங்களுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. வெள்ளை எருக்கஞ்செடியுடைய வேர் வந்து அதிகமாக மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்படுது. குறிப்பாக குதிங்கால் வலி, பாதம் வலியில் நிறைய பேர் இருப்பாங்க. குதிங்கால் வலியில் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த எருக்கஞ்செடியோடைய இலைகளை பறித்து நல்லா சூடாக்கப்பட்ட புதிய செங்கல் மேலே இந்த எருக்கன் இலையை வைத்து அதுக்கு மேலே குதிங்காலை வைத்து எடுக்கிறதுனால, ஒத்தனம் பண்ணுறதுனால குதிங்கால் வலி சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வலிக்கு நல்ல தீர்வாக இருக்குது. பற்களை நல்லா ஸ்ட்ராங்காக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அப்படியே செடியோடு எடுத்து நம்ம பல் துலக்கிடக்கூடாது. இதை நன்றாக எரித்து அதில் வர்ற சாம்பலை எடுத்து அதை நம்ம பல் துலக்கிறதுக்கு பயன்படுத்தினா இந்த பல் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல பல்வலிலாம் வராது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த இலையோட சேர்த்து விளக்கெண்ணையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிட்டு வரும் வந்து அந்த இலையை எடுத்து மூட்டு பகுதியில் தேய்க்கிறதுனாலையும் மூட்டு வலி குறையும். இந்த எருக்கஞ்செடி இலைகளுடைய சாறை எடுத்து அந்த சாரோட கொஞ்சம் மஞ்சள் தடவி சொறி, சிரங்கு இது போன்ற பிரச்சனைகள் உள்ள இடங்கள்ல இதை பூசி வர்றதுனால அதுவும் சுகமாகும், குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இதை ஏன் விஷச்செடின்னு பரவலாக சொல்கிறாங்க அப்படின்னா, இதிலிருந்து வர்ற பாலும் சரி, அதோட இலைகளில் சில மேலே வெள்ளை நிறத்தில் ஒரு மாவு மாதிரி படிந்திருக்கும். அதுவும் நம்ம கையில் படும்போது நம்ம கையை எடுத்து கண்ணில் அதிகமாக தேய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணில் தேய்க்கிறதுனால கண் கொஞ்ச நேரம் மங்கலாக கூடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் இதோடைய பாலும் சரி, அது அந்த இலை மேலே இருக்கிற அந்த வெள்ளை பகுதியும் சரி, கண்ணில் படாமல் நம்ம பாதுகாத்துக்கணும். கண்ணில் படுறதுனால தான் விஷச்செடின்னு கூட சொல்லியிருக்காங்க. ரெண்டு வகையாக இருக்கிற இந்த எருக்கஞ்செடியை நான் சாலையோரத்தில் பார்த்தேன். ரெண்டையும் உங்களுக்கு காட்டினதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நீல நிறமான எருக்கம் செடியும் வெள்ளை எருக்கம் செடியும் உங்களுக்கு காட்டினதில் ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய தகவல்கள் இதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது போக நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரியும், எருக்கஞ்செடியின் பயன்பாடுகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன்னா மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க, நானும் தெரிந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை ஆடு மாடுகள் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக ஆடு மாடுகள் சாப்பிடும். ஆனால் எல்லா ஆடு மாடுகளும் சாப்பிடாது. செம்மறி ஆடு வகைகள் இது வந்து சாப்பிடும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சாதாரண ஆடுகள் இது அதிகமாக விரும்புறது கிடையாது. இந்த எருக்கஞ்செடியை, இரண்டு வகையான எருக்கஞ்செடியை உங்களுக்கு காட்டினதில் ரொம்ப சந்தோஷம். Vivasayam Athisayam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.